நமசிவாய வாழ்க. இன்று நாம் March மாதனுடைய ராசி பலனை பற்றி பார்க்கலாம். March மாதத்தில் தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இப்படி கிரக பலன்கள், அதாவது இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் கிரக அடைவுகள் எவ்வாறு அடையப்பெற்றிருக்கிறது என்பதை பார்த்தால், ராசிக்கு மூன்றாம் இடத்திலே, அதாவது கும்ப வீட்டிலே சூரிய பகவான், சனி பகவான். நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டிலே மீன வீட்டிலே புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான். ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப வீட்டிலே குரு பகவான். ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன வீட்டில் செவ்வாய் பகவான். 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் கேது பகவான். கிரகங்கள் அடையப்பெற்றிருக்கிறது. இவ்வாறெல்லாம் கிரகம் அடையப்பெற்றிருக்கிறது. அடையப்பெற்ற கிரகங்கள் தன் இடத்தின் வகையிலும் பார்வை வகைகளிலும் பலனை தரும். இது இடம்பெற்றிருக்கிற கிரகங்கள் பார்வையின் மூலம் பலன்களை மாறக்கூடிய தன்மை கொண்டது. சரி, பார்வை என்று வகையில் வருவோம். பார்வை என்று வைத்தால் முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை. குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி வீட்டை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக விருச்சக வீட்டை பார்க்கிறார். எட்டாம் பார்வை ஒன்பதாம் பார்வையாக மகர வீட்டை பார்க்கிறார். ராசிக்கு இரண்டாம் வீடு. அடுத்ததாக சனி பகவானுடைய பார்வை. சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மேஷ வீட்டையும், ஏழாம் பார்வையாக சிம்ம வீட்டையும், 10ஆம் பார்வையாக விருச்சக வீட்டையும் பார்க்கிறார்கள். செவ்வாய் பகவானுடைய பார்வை நான்காம் பார்வையாக கன்னி வீட்டையும், ஏழாம் பார்வையாக தனுசு வீட்டையும், எட்டாம் பார்வையாக மகர வீட்டையும் பார்வை செலுத்துகிறார்கள். சரி, ஒரு சேர பார்வை. அது ஒரு சேர பார்வைனா இந்த கிரகங்கள் சேர்ந்து பார்க்கக்கூடிய இடம் அப்படின்ற அர்த்தம். செவ்வாய் பகவான் கன்னி வீட்டை நான்காம் பார்வையாகவும், குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி வீட்டையும் ஒரு சேர பார்வையாக பார்க்கிறார்கள். இப்படி பார்க்கும் பொழுது பலன் மாறுபடுகிறதா? மாறுபடுகிறது. அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக விருச்சக வீட்டையும், 10ஆம் பார்வையாக சனி பகவான் விருச்சக வீட்டையும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது பலன் மாறுபடுகிறதா? மாறுபடுகிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு பலன் நாம் சொல்லப்பட வேண்டும். சரி, குரு பகவான் இந்த ராசியுடைய அதிபதி குரு பகவான் என்று சொன்னால் முழு சுபர் என்று சொல்லக்கூடியவர். அனைத்து விதமான மங்கள காரியத்துக்கு காரண கருத்தா என்று வைத்துக்கொண்டால் குரு பகவானே. ஒருத்தருக்கு திருமணம் நடக்கிறதா, அதற்கு குரு பகவானுடைய பார்வை. ஒருத்தருக்கு இடம் வாங்குகிறாரா, குரு பகவானுடைய பார்வை. பொருளாதார சேர்க்கை, குழந்தை பாக்கியத்தினுடைய அருள், இவற்றைக்கெல்லாம் காரணகர்த்தாக விளங்கக்கூடிய பகவான் யார் என்றால் குரு பகவானே. இவர்தான் தலைமை சுபர் என்று சொல்லப்படுகிறார். இவற்றினுடைய பார்வையும் இருப்பிடமும் அந்த இடத்தினுடைய அமைப்பும் மிகவும் சரியாக இருந்தால் வாரி கொடுக்கக்கூடிய தன்மை இயல்பாகவே இருக்கும். சரி, இந்த ராசி தன்மையை பார்த்தாகிவிட்டது. ஒவ்வொரு வீடுகளும் ராசிக்கு அடுத்த வீடு எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். ராசி என்று கொண்டால் தனுசு ராசி. ராசிக்கு இரண்டாம் வீடு மகர வீடு. மகர வீட்டினுடைய அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று காணப்படுகிறார். அங்கே சூரிய பகவானுடைய இருப்பிடத்தை, அதாவது ஒன்பதாம் அதிபதியாக வருகிறார் தனுசு ராசிக்கு. அவரும் இணக்கம் பெற்றும் காணப்படுகிறார். இதன் அடிப்படையில் இவர், அதாவது இரண்டாம் வீட்டுடைய செயல் எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால் செலவினத்தை கூட்டுகிறது. ஏன் இரண்டாம் வீட்டிற்கு அது மூன்றாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும்பொழுது செயல்தன்மையின் மூலம் இரண்டாம் வீட்டிற்கு செலவினத்தன்மையை கூட்டுகிறது. அங்கே அந்த இரண்டாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டினுடைய அதிபதி சூரிய பகவான் அங்கேயும் உடன் இணக்கம். இவற்றின் அடிப்படையிலும் செலவினத்தன்மையும் மருத்துவ செலவு அல்லது வெவ்வேறு வகையான செலவுகளை கூட்டக்கூடிய அமைப்பு அங்கு ஏற்படுகிறது. மூன்றாம் வீடு ஒரு பெரியவர்களுக்கு 60ஆம் கல்யாணம் போன்ற சுபகாரியங்களும் ஏற்படுத்தலாம். செலவு என்று வைத்து கொண்டால் அது ஏற்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் வரவு என்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதாவது இரண்டாம் வீடு என்று சொன்னால் தனஸ்தானம், தனம் அங்கு வருகிறதா என்று பார்த்தால் தனம் வருகிறது. செயல் ஆக்கத்தின் மூலம் தனம் ஏற்படுகிறது. வாக்கு என்று வைத்துக்கொண்டால் வாக்கு கொடுத்த வாக்கை மீறக்கூடிய தன்மை ஏற்படும். கொஞ்சம் சரியாக நாம் எச்சரிக்கையாக பேசக்கூடிய தன்மை, வாக்கு கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தி கொள்ளப்பட வேண்டும். ஆகிய அதன் மூலம் நாம் சரியான செயலை செய்ய முடியும். வாக்கு, தனம், குடும்பம். குடும்பத்தில் நபர்களுக்கு செலவீனம். இந்த குடும்பம் என்று வைத்துக்கொண்டால் ஜாதகர்களுடைய மனைவி, குழந்தைகள், அம்மா, அப்பா இவர்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். சற்று கவனமாக இருந்து செலவினத்தன்மை செய்தாலும் அவர்களுடைய நோய் நிவர்த்தியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அங்கு ஏற்படுகிறது. அடுத்ததாக மூன்றாம் வீடு, ராசிக்கு மூன்றாம் வீடு என்று வரும்போது கும்ப வீடு. கும்ப வீட்டிலே சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்கிறார்கள். இவர்கள் மூன்று என்று வந்துவிட்டால் காரியம், இளைய சகோதரருடைய தன்மை, செயலாக்கம், வீரியத்துடைய அளவு இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம்.
அந்த இடத்தில் செயல் எவ்வாறு இருக்கிறது என்றால் சனி பகவானுடைய ஆட்சி நல்நிலையில் இருக்கிறது. சூரிய பகவானுடைய இணக்கம் அங்கு அதிகார தோரணையிலும் ஒற்றைத்தன்மை எண்ணத்தின் மூலம் செயலாக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்துகிறது. ஆகவே நல்நிலையாக காணப்படுகிறது. திரிகோணம் என்று வரும்பொழுது செவ்வாய் பகவானுடைய திரிகோணம் வேகத்தினுடைய அந்த செயலுடைய வேகம் வீரியத்தினுடைய காணப்படும். ஆகவே செயலுடைய விளைவு நன்மையாக முடிகிறது என்று எடுத்து காட்டுகிறது. அடுத்ததாக நான்காம் வீடு. நான்காம் வீடு என்று வைத்து கொண்டால் சுகஸ்தானம், முதலீடு ஸ்தானம், தாய்ஸ்தானம் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். சுகம் என்று வைத்துக்கொண்டால் ஜாதகருக்கு குரு பகவானுடைய நிலை பார்த்தால் ஆறாம் வீட்டில் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறது. சற்று உடல்நிலை கவனமாக இருக்கப்பட வேண்டும். அது செலவினத்தன்மையும் கூட்டக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து முதலீடு என்று வரும்பொழுது அது முதலீடு நன்னிலையில் பெறுகிறதா என்றால் நன்னிலை பெறுகிறது என்று வருகிறது. ஏன் என்று வந்தால் நாலாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய அதிபதி குரு பகவான் ஆறாம் வீட்டிலிருந்து செலவினத்தை ஏற்படுத்துகிறார். அங்கு பரிவர்த்தனை மூலம் சுக்கிர பகவான் நான்காம் வீட்டுக்கு வரும் பொழுது அவற்றை முதலீடை ஏற்படுத்தவும் நல்நிலையில் பெறக்கூடிய அமைப்பையும் பெறுகிறது. நல் முதலீடா என்றால் ராகு பகவான் மிகப்பெரிய முதலீடு மூலம் லாபத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தாய்ஸ்தானம், தாய்க்கு எவ்வாறு பீடை இருக்கிறதா என்றால் பீடை வருகிறது. நான்காம் வீட்டுடைய செயலாக்கம் ராகு அங்கு இருக்கும் பொழுது உடலுக்கு தாய் ஸ்தானத்திற்கு தாய்க்கு பீடை ஏற்படுகிறது. ஒவ்வொருவருக்கு பெரிதாகவும் ஒவ்வொருவருக்கு சிறிதாகவும் இருக்கலாம். ஆனால் மொத்தத்தில் அவர்களுக்கு பீடையின் அடிப்படை, பீடை என்றால் நோய், நோய்க்குடைய தன்மை அங்கு தாக்கம் இருக்கிறது என்று பொதுவாக எடுத்து காட்டுகிறது. ஐந்தாம் வீடு என்று சொன்னால் மங்கள காரியத்திற்கு நல் சிந்தனை, கௌரவம், குழந்தைத்துடைய அமைப்பு இவற்றையெல்லாம் பார்க்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுகிறது. கௌரவத்திற்கு பங்கமில்லாமல் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. ஏனெனில் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திலே பாதகஸ்தானத்தில் இருந்தாலும் பாதகாதிபதி நீச்சத்தை பெற்றிருப்பது காரணத்தினால் அவர்களுக்கு நன்னிலை ஏற்படுகிறது என்று எடுத்து காட்டுகிறது. குழந்தைகளுடைய பாக்கியம், குழந்தை இவர்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. ஏனென்றால் படிப்பு என்ற வகையில் மறதி, செயலாக்குவதுடைய தொய்வு இவற்றெல்லாம் ஏற்படுத்துகிறது. அவை குழந்தைகளுக்கு சற்று கவனத்தை நீங்கள் செயல்படுத்தவும் இவர் அப்பா அம்மாக்களுக்கு அக்கறையுடன் எடுத்து அதை சொல்லக்கூடிய அமைப்பாக பார்க்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. அடுத்து ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டிலே ராசியினுடைய அதிபதி அங்கு இருப்பதனால் செலவினத்தன்மை கூட்டுகிறது, கடன் ஏற்படுகிறது. இது கடன் மங்கள காரியத்திற்காக இருக்கலாம், ஒரு முதலீடுக்காக இருக்கலாம். அந்த முதலீடு கடன் ஏற்படக்கூடிய முதலீடு நன்னிலை பெறுகிறது, நல்ல கடனாக வருகிறது. ஆகவே கடனில் இவர்களுக்கு மிகவும் பிரச்சனை இல்லாத கடனாக பார்க்கப்படுகிறது. நோய் என்று சொன்னால் ஏற்படுகிறது, அது பிற்பகுதியில் அழிகிறது, அது வராமல் தடுக்கப்படுகிறது என்று எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஏழாம் வீடு பாதகஸ்தானம், பாதகாதிபதி வலுக்காமல் நிலையில் இருப்பதனால் அவர்கள் பாதகங்கள் குறைந்து காணப்படுகிறது. ஆகவே நன்னிலையான இந்த மாதத்தில் இருக்கிறது என்று பொதுவாக பார்க்கப்படுகிறது.
பொதுவாக திருமணமாகாத தம்பதியர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதிர்பாலினம் நண்பர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மனைவியார்களுக்கு நன்னிலை ஏற்படுகிறதா என்றால் நன்னிலை ஏற்படுகிறது. ஏனெனில் அவர்கள் சுக்கிரன் பகவானுடன் குரு பகவானுடைய அமைப்பு பரிவர்த்தனையின் மூலம் தொடர்பு ஏற்படுவதன் மூலம் குழந்தையாகாத தன்பதை குழந்தை பாக்கியத்தையும், திருமணமாகாத நபர்களுக்கு திருமணத்தையும் ஏற்படக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக எட்டாம் வீடு. எட்டாம் வீடு என்று சொன்னால் அவமானத்தையும் தாமதத்தையும் தடை தாமதத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து அவற்றின் அடிப்படையில் தாமதத்தை ஏற்படுத்துகிறார் என்று வருகிறது. தடை தாமதம் வந்தாலும் மாதத்தின் இறுதி பகுதியில் வெற்றியை சூழக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீட்டுடைய அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் அந்த வீட்டை பார்வையும் சனி பகவானுடைய இணக்கமான பார்வையும் முதற் பகுதியில் தடையை ஏற்படுத்துகிறது. பாக்கியங்கள் குறைவாக காணப்படுகிறது. இறுதியில் பாக்கியங்கள் பெருகி நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் மிகவும் ஒரு அற்புதமான காலமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் வீடு. பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீட்டில் குரு பகவான் பார்வையும் செவ்வாய் பகவான் பார்வையும் பத்தாத குறையாக சுக்கிரனுடைய பார்வையும் அங்கு பார்ப்படும் பொழுது அங்கு பத்தாம் வீட்டின் அடிப்படையில் தொழில் கர்மகாரியம் அவற்றெல்லாம் சொல்லக்கூடிய காரியத்தின் அடிப்படையில் தொழில் சற்று அங்கு கேது பகவான் இருப்பதனால் தடை ஏற்படுத்தும் முதற் பகுதியில் பிற்பகுதியில் அங்கு இவருடைய பார்வையின் மூலம் நிவர்த்தி பெற்று வெற்றியை காணக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் பொற்காலமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார வகையில் கூட அதிக வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 11ஆம் வீடு லாபஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம். லாபஸ்தானத்துடைய அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெற்று காணப்படுவதனாலும் பரிவர்த்தனை இருப்பதனாலும் லாபங்கள் கூடி பொருளாதாரத்திலே மிகவும் சிறப்பான நிலை எய்துவார் என்று காட்டுகிறது. குரு பகவானுடைய அருள் 12ஆம் வீட்டிற்கு விடும்போது அங்கு தடை தாமதம் இவற்றையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு சற்று இருந்தாலும் கூட அவற்றின் மூலம் தடை தாமதத்தை விலக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு குரு பகவான் மூலம் நிவர்த்தி பெறுவதால் இந்த மாதத்தில் மிகவும் அற்புதமான பொற்காலமாக பார்க்கப்படுகிறது தனுசு ராசிக்காரருக்கு. நமசிவாய வாழ்க.